சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தின் பொருளாதாரத்துறையில் வெளியான அதிர்ச்சி தகவல். ஆயிரக்கணக்கான வேலைவாய்ப்புகள் ஆபத்தில். ரோம் நகரத்தின் புறநகர் பகுதியான ஆஸ்திரேலியாவில் முப்பது வயதான ஒரு நபர் நடத்திய கொடூர தாக்குதல். எண்பது வயதான பாட்டி சுத்தியலால் அடித்துக் கொலை. சுவிட்சர்லாந்து மூன்றாம் நாடுகளுக்கான நுழைவு விதிகளில் மாற்றம். புதிய விசா இடைநீக்கம் நடைமுறை அமலில். சுவிட்சர்லாந்தில் குடியேற்ற கட்டுப்பாட்டை முன்னிறுத்தும் ஒரு கோடி மக்கள் இல்லா சுவிட்சர்லாந்து என்ற முன்முயற்சிக்கு வலுக்கும் ஆதரவு. சூரிச் கண்டோனில் நவம்பர் மாதம் மட்டும் முன்னூறுக்கும் மேற்பட்ட வாகன விலங்கு மோதல் சம்பவங்கள் பதிவு. ஓட்டுநர்களுக்கு போலீசார் விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. சுவிட்சர்லாந்தின் சூரிச்சில் நடந்த டிராம் விபத்தில் எண்பத்து ஐந்து வயது அமெரிக்க சுற்றுலா பயணி உயிரிழந்த வழக்கில் ஐம்பத்து ஐந்து வயது டிராம் ஓட்டுநர் மீது வழக்கு. சுவிட்சர்லாந்தின் பேர்ன் கண்டோனில் திருடப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் மூன்று வாகனங்கள் போலீசாரின் தீவிர முயற்சியால் பறிமுதல். மூன்று இளைஞர்கள் அதிரடி கைது.
சுவிஸ்ல இருக்கும் தமிழர்களே, ஒவ்வொரு வருஷமும் வரி விதிப்பால் கவலைப்படுறீங்களா? உங்க கஷ்டம் எங்களுக்கு புரியுது. உங்க மனசுக்கு நிம்மதியான ஒரு செய்தி இதோ.
சுவிட்சர்லாந்து தமிழர்களின் வரிச்சுமையை குறைக்கும் சிறந்த நிறுவனமாக பி ஆர் த்ரோய்கேன் ஜிஎம்பிஎச் தெரிவு செய்யப்பட்டுள்ளது.
என்ன உறவுகளே, செய்தி கேட்டீங்களா? இன்னும் எதுக்கு யோசிக்கிறீங்க? வரிச்சுமைக்கு இனி குட் பை சொல்லணும்னா இப்பவே அழையுங்கள்.
P R Treuhand G M B H. சுவிஸில் நிறுவனங்களுக்கான கடன்களை வெறும் இரண்டு வாரங்களில் பெற்றுத் தருகிறோம். அங்கீகரிக்கப்பட்ட முகவர் V T S Finance G M B H.
சுவிஸில் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது வட்டி வீதத்தில் இருந்து வீட்டு கடன்களை பெற்றுக் கொள்ளவும், ஏற்கனவே வீடு வைத்திருப்பவர்கள் அதனை வைத்து புதிய வீடுகள் வாங்குவதற்கான கடன் வசதிகளும் செய்து தரப்படும். சகலவிதமான வங்கிக் கடன்கள் மற்றும் காப்புறுதிகளுக்கு பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு தொள்ளாயிரத்தி இருபது ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு.
தொடர்பென விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் பொருளாதாரத்துறையில் இன்னும் ஓர் அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. சர்வதேச வங்கி மாபெரும் நிறுவனமான யூபிஎஸ் உலகளாவிய பணியாளர் துறையில் சுமார் பத்தாயிரம் பேரை பணி நீக்கம் செய்யும் திட்டத்தின் ஒரு பகுதியாக நாட்டுக்குள் மட்டும் சுமார் மூவாயிரம் பேரை வேலையை விட்டு நீக்குவதாக ஞாயிற்றுக்கிழமை வெளிப்பட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. வங்கி இதை உறுதிப்படுத்தியும் உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நெருக்கடியிலிருந்த கிரெடிட் சுவிஸ் வங்கியை வாங்கியதிலிருந்து இரு நிறுவனங்களின் பணிச்சூழலை ஒருங்கிணைக்கும் பணியில் யூபிஎஸ் தொடர்ந்து தனது பணியாளர்களை குறைத்து வருகிறது. இந்த இணைப்பு நடவடிக்கையில் ஒரே மாதிரியான பொறுப்புகள், துறைகள் மற்றும் மேலாண்மை நிலைகளில் அதிகப்படியான பணியாளர்கள் இருப்பது இந்த குறைப்புகளுக்கு முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. யூபிஎஸ் மற்றும் கிரெடிட் சுவிஸ் இணைப்பு சுவிட்சர்லாந்தின் வங்கித்துறையில் பல தசாப்தங்களுக்கு பிறகு ஏற்பட்ட மிகப்பெரிய மாற்றமாக கருதப்படுகிறது. இதன் பின்னணியில் கடந்த சில மாதங்களில் ஆயிரக்கணக்கான சுவிஸ் பணி இழப்புகள் தற்போது மேலும் அதிகரிக்கக்கூடும் என பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இத்தகைய பணி நீக்கங்கள் சுவிட்சர்லாந்தின் நிதி மையங்களான சூரிச் மற்றும் ஜெனீவா போன்ற நகரங்களில் வேலைவாய்ப்பு சூழ்நிலைக்கு கூடுதல் அழுத்தத்தை ஏற்படுத்தும் நிலையில் வங்கித்துறையில் நிலவும் மாற்றங்கள் பொதுப்பணியாளர்களின் எதிர்காலம் குறித்த கவலைகளை அதிகரித்துள்ளன. ரோம் நகரத்தின் புறநகர் பகுதியான ஆசிலியாவில் முப்பது வயதான ஒரு நபர் நடத்திய கொடூர தாக்குதல் இத்தாலியில் பெரும் அதிர்வை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த சனிக்கிழமை காலை அவர் தனது தாயின் துணைவரையும் பாட்டியையும் சுத்தியலால் தாக்கியதில் பாட்டி சம்பவ இடத்திலே உயிரிழந்தார். தாயின் துணைவர் கடுமையாக காயமடைந்த நிலையில் உயிர் தப்பினார். இத்தாலிய ஊடகங்களின் தகவலின்படி குற்றம் செய்த இளைஞன் சுவிட்சர்லாந்தில் தான் தனது குடும்பத்தோடு வசித்து வந்தார். அவருக்கு ஒரு குழந்தையும் உள்ளது. சம்பவத்துக்கு முந்தைய இரவு அவர் ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்தார். மறுநாள் காலை டிசம்பர் ஆறாம் தேதி தனது எண்பது வயது பாட்டியின் ஆசிரியா வீட்டுக்கு அவர் சென்றார். அவரிடமிருந்த வீட்டு திறவுகோல்கள் மூலம் உள்ளே நுழைந்து எந்த தெளிவான காரணமும் தெரியாத நிலையில் கோபத்தில் மூழ்கி முதலில் பாட்டியை பலமுறை தாக்கியுள்ளார். காயங்கள் மிக தீவிரமாக இருந்ததால் அவர் உயிரிழந்தார். அப்போது வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த தாயின் துணைவர் சத்தம் கேட்டதும் தலையிட்டார். இதனால் அவரும் தாக்கப்பட்டார். ஒரு கண் கடுமையாக சேதமடைந்ததோடு ஒரு காதும் துண்டிக்கப்பட்டது. இருந்தாலும் அவர் உயிர் தப்பி ஓடி வந்து அருகிலிருந்த ஒரு கஃபேயில் உதவி கோரியதால் காவல்துறைக்கு தகவல் சென்றது. குடும்பத்தினரின் கூற்றுப்படி குற்றம் செய்த இளைஞர் பல ஆண்டுகளாக மனநல பிரச்சினைகளால் அவதிப்பட்டார். ஆனால் தற்போது எந்த சிகிச்சையும் மேற்கொண்டு வரவில்லை. போலீசார் அவரை சந்தித்த போது கூட அவர் தெளிவாக இல்லாத நிலையில் இருந்ததாக கூறப்படுகிறது. தனது செயலை பற்றி அவர் வழங்கிய விளக்கம் விசாரணையாளர்களை இன்னும் அதிர வைத்தது. அவர்கள் என்னை தொடர்ந்து துன்புறுத்தினார்கள். நான் ஒன்றும் செய்யாதவன் என்று இழிவுபடுத்தினார்கள். சிறு பருவத்திலிருந்து இதுபோன்ற அவமானங்களை சந்தித்தேன். முப்பது ஆண்டுகளாக நான் வேதனையில் வாழ்ந்தேன். இனி சகிக்க முடியவில்லை என்று கூறியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவரது வக்கீலும் அவருக்கு தீவிரமான மனநிலை கோளாறு இருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். தாக்குதலுக்கு பின்னர் அவர் தப்பிச் சென்றாலும் பின்னர் ரோம் நகரத்தில் இருந்தபோது தானே போலீசாரை தொடர்பு கொண்டார். போலீசார் வந்தபோது எந்த எதிர்ப்பும் தெரிவிக்காமல் சரணடைந்த அவர் பயன்படுத்திய சுத்தியலை வீட்டின் அருகே உள்ள வெளியில் எறிந்துவிட்டதாகவும் காட்டிக் கொடுத்தார். தற்போது அவர் ரோம் நகரின் ரெபிபியா சிறையில் பாதுகாப்பு காவலில் உள்ளார். அவர் மீது வைத்திருக்கும் குற்றச்சாட்டு மிகவும் கடுமையானது என்பது குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் குடியேற்ற கட்டுப்பாட்டை முன்னிறுத்தும் ஒரு கோடி மக்கள் இல்லா சுவிட்சர்லாந்து என்ற முன்முயற்சி வாக்காளர்களிடையே பெரிய அளவில் ஆதரவை பெறுகிறது என்று the media குழுமம் நடத்திய சமீபத்திய கருத்து கணிப்பு தெரிவிக்கிறது. இந்த முன்முயற்சி எதிர்காலத்தில் மக்கள் தொகை அதிகரிப்பை தடுக்க வேண்டும் என வலியுறுத்துகிறது. கடுமையான வலதுசாரி சுவிஸ் மக்கள் கட்சி இந்த முயற்சியின் தலைமை நிறுவனமாக இருப்பதால் அதன் ஆதரவாளர்களில் இதற்கான ஆதரவு மிக அதிகமாக உள்ளது. கருத்து கணிப்பில் பங்கேற்ற எஸ்விபி ஆதரவாளர்களில் எண்பத்தி எட்டு வீதத்தினர் முன்முயற்சியை தெளிவாக ஆதரித்துள்ளனர். மாறாக இடதுசாரி கட்சிகளின் ஆதரவாளர்களில் எதிர்ப்பு மிக வலுவாக உள்ளது. சமூக ஜனநாயக கட்சி ஆதரவாளர்களில் எழுபத்தி மூன்று வீதத்தினரும் கிரீன்ஸ் ஆதரவாளர்களில் எழுபத்தி இரண்டு வீதத்தினரும் இந்த முன்முயற்சியை நிராகரிக்கின்றனர். மத்திய நிலைப்பாடு கொண்ட சென்டர் கட்சியில் கருத்து வேறுபாடு தீவிரமாக காணப்படுகிறது. நாற்பத்தி இரண்டு வீத ஆதரவு, நாற்பத்தி மூன்று வீத எதிர்ப்பு என கிட்டத்தட்ட சமனான பாகுபாடு உள்ளது. அதேபோல் சுதந்திர ரேடிக்கல் ஆதரவாளர்களில் நாற்பத்தி ஆறு வீதத்தினர் ஆதரவு, முப்பத்தி எட்டு வீத எதிர்ப்பு என கருத்து பிரிந்து காணப்படுகிறது. இந்த முடிவுகள் புதியவை அல்ல. ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பரில் சுவிஸ் தொழிற்சங்க கூட்டமைப்புக்காக சோடோபோ நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பு கூட இதே போன்ற பட்சத்தையே காட்டியது. அந்த பேராய்வில் பங்கேற்றவர்களில் நாற்பத்தி எட்டு வீதத்தினர் முன்முயற்சியை ஆதரிக்க தயாராக இருந்ததாகவும் நாற்பத்தி ஐந்து வீதத்தினர் அதற்கு எதிராக வாக்களிப்பார்கள் என்றும் தெரிவித்திருந்தனர். சுவிட்சர்லாந்தில் குடியேற்றம், மக்கள் தொகை வளர்ச்சி, வேலைவாய்ப்பு மற்றும் வீட்டு வசதி போன்ற பிரச்சினைகள் நீண்ட காலமாக அரசியல் விவாதங்களின் மையமாக இருந்து வருகின்றன. இந்த புதிய கணிப்புகள் வரவிருக்கும் வாக்கெடுப்பில் விவாதம் மேலும் சூடுபிடிக்கக்கூடும் என்பதை சுட்டிக்காட்டுகின்றன. ஜெனீவாவின் புகழ்பெற்ற எஸ்கலேட் ஓட்டப்பந்தயம் இந்த ஆண்டு மீண்டும் தனது பதிவு சாதனையை முறியடித்துள்ளது. நாற்பத்தி ஏழாவது ஆண்டை எட்டிய இந்த பிரபல விளையாட்டு விழாவுக்கு இந்த முறை சுமார் அறுபதாயிரம் பேர் தான் பதிவு செய்துள்ளனர். இது கடந்த ஆண்டை விட நான்கு தசம் நான்கு சதவீத உயர்வாகும். இந்த பெரிய எண்ணிக்கை எஸ்கலேட் மீதான மக்களின் ஆர்வம் தொடர்ந்து அதிகரித்து வருவதை காட்டுகிறது. பங்கேற்பாளர்களில் பெண்கள் மிகச்சிறிய பெரும்பான்மையாக இருந்ததோடு அதிகமான ஓட்டப்பந்தய வீரர்கள் ஜெனீவா மாநிலத்திலிருந்தே வந்துள்ளனர். சனிக்கிழமை நடைபெற்ற பொதுத்தர நிலை பந்தயங்கள் மழையில்லா வறண்ட வானிலை காரணமாக சுலபமாக நடைபெற்றன. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை குழந்தைகள் மற்றும் முன்னணி தடகள வீரர்கள் தொடர்ந்து பெய்த தூறல் மழையில் ஓட வேண்டிய நிலை ஏற்பட்டது. இத்தகைய பருவநிலை இருந்திருந்தும் ஆயிரக்கணக்கான பார்வையாளர்கள் திரண்டிருந்தனர். உற்சாக குரல்கள், குடும்பங்களின் வரவேற்பு, குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை விளையாட்டு வீரர்களை உற்சாகப்படுத்தும் காட்சிகள் பந்தயத்தை ஒரு திருவிழாவாக மாற்றின. ஏற்பாட்டு குழு தலைவர் ஜெர்ரி மஸ்போலி இந்த சாதனை குறித்து மகிழ்ச்சி தெரிவித்திருந்தாலும் இவ்வாறு வேகமாக அதிகரிக்கும் பங்கேற்பாளர்கள் எண்ணிக்கை இனி சவாலாக மாறக்கூடும் என்றும் எச்சரித்துள்ளார். எதிர்கால எஸ்கலேட் பந்தயங்களில் அதிகபட்ச பங்கேற்பாளர் வரம்பை அறுபதாயிரமாக நிர்ணயிக்க வேண்டிய சூழ்நிலை வந்து கொண்டிருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். ஜெனீவாவில் நூற்றாண்டுகளாக கொண்டாடப்படும் எஸ்கலேட் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வை நினைவு கூறும் பாரம்பரிய ஓட்டமாக இருந்தாலும் இன்று இது ஐரோப்பாவின் மிகப்பெரிய மக்கள் பங்கேற்பு விளையாட்டு விழாக்களில் ஒன்றாக வளர்ந்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. செங்கன் ஒப்பந்தத்தின் கீழ் செயல்படும் சுவிட்சர்லாந்து சில மூன்றாம் நாடுகளுக்கான விசா விலக்கை குறிப்பிட்ட சூழ்நிலைகளில் தற்காலிகமாக நிறுத்த அனுமதிக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் புதிய விதிமுறையை ஏற்க முடிவு செய்துள்ளது. குடியேற்ற நிலைமை மாற்றம், பாதுகாப்பு சவால்கள் மற்றும் மனித உரிமை பிரச்சினைகள் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு செங்கன் பகுதி தனது கண்காணிப்பு முறையை வலுப்படுத்தும் இந்த நடைமுறை முக்கியத்துவம் பெறுகிறது. கூட்டாட்சி கவுன்சிலின் தகவலின்படி ஒரு மூன்றாம் நாட்டின் குடிமக்கள் செங்கன் பகுதிக்குள் சட்டவிரோதமாக தங்குவதிலும் அல்லது உறுப்பு நாடுகள் அவர்களை நுழைய மறுப்பதிலும் முப்பது வீத உயர்வு ஏற்பட்டால் விசா விலக்கு தற்காலிகமாக இடைநிறுத்தப்படும். இதற்கு முன் இந்த வரம்பு ஐம்பது சதவீதம் என நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. அதிகாரிகள் மேலும் தெரிவிக்கையில், இந்த நாட்டிலிருந்து திடீரென அதிக எண்ணிக்கையில் அகதி கோரிக்கைகள் வருவது அல்லது பொது ஒழுங்கு மற்றும் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக கருதப்படும் முன்னேற்றங்கள் ஏற்பட்டாலும் இந்த இடைநீக்க செயல்முறை செயல்படுத்தப்படும். குறிப்பாக மனித உரிமை மீறல்கள் இடம்பெறும் நாடுகள் மீது கூடுதல் கவனம் செலுத்தப்படும் எனவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. ஐரோப்பாவின் பல பகுதிகளில் சட்டவிரோத குடியேற்றம் மற்றும் நுழைவு கட்டுப்பாடுகளின் மீதான அழுத்தம் தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் இந்த முடிவு சுவிட்சர்லாந்து செங்கன் நாடுகளுடன் இணைந்து எல்லை பாதுகாப்பை மேலும் வலுப்படுத்தும் முயற்சியின் சரிவர அமைந்த பகுதியாக கருதப்படுகிறது. புதிய நடைமுறைகள் அமலுக்கு வந்தால் மூன்றாம் நாடுகளிலிருந்து பயணிகள் எதிர்காலத்தில் கடுமையான விசா விதிகளை எதிர்கொள்ள நேரிடலாம் என்று நிபுணர்கள் மதிப்பிடுகின்றனர். இந்த மாற்றம் ஐரோப்பாவில் குடியேற்ற மேலாண்மை தொடர்பான பரந்த அளவிலான கொள்கை மாற்றங்களின் தொடர்ச்சியாக பார்க்கப்படுகிறது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
நகைச்சீட்டு பிடிக்கலான்னு இருக்கேன், நீயும் வர்றியா?
நகை விற்கிற விலைக்குள்ள இதெல்லாம் தேவையா?
ம்.
நான் ஒரு புது விஷயம் சொல்லட்டா? புது விஷயமா? என்ன அது?
அதிர்ஷ்டம் தரக்கூடிய ரேடோ மணிக்கூட்டு சீட்டு புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க தெரியுமா?
தற்பொழுது எஸ்எம்டிஎஸ் ஜுவல்லரியில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய ராடோ மணிக்கூடுகள். நீங்களும் சொந்தக்காரராகுங்கள்.
ஆசைக்கு ஒரு ரேடோ மணிக்கூட்டை கட்ட வேண்டியதுதான்.
நேரம் இது விலை மதிப்பற்றது. ராடோவுடன் ஒவ்வொரு கணத்தையும் சொந்தமாக்குங்கள்.
சூரிச்சில் அழகுக்கு புதிய அர்த்தம். ஸ்ரீ ஜுவல்லரியில் அசத்தலான புதிய டிசைன் நகைகள் சிறப்பு தள்ளுபடியில். இது மாத்திரமின்றி உங்கள் எதிர்கால சேமிப்புக்கு பாதுகாப்பான நம்பிக்கைக்குரிய நகைச்சீட்டிழுப்பில் இணைந்து கொள்ளுங்கள்.
மேலும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்தியும் பெற்றுக்கொள்ளலாம். ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் காஷ பதினேழு, எட்டாயிரத்து ஐந்து, சூரிச்.
சுவிட்சர்லாந்து சர்வதேச அமைப்புகளின் தளமாக தன்னை மேலும் வலுப்படுத்தும் நோக்கில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரை ஜெனீவாவை ஆதரிப்பதற்காக நூறு மில்லியன் பிராங்குகளை ஒதுக்க தீர்மானித்துள்ளது. செப்டம்பரில் தேசிய சபை ஒப்புதல் அளித்ததை அடுத்து இப்போது மாநிலங்களவையும் முப்பத்து ஆறு ஆதரவு வாக்குகள், மூன்று எதிர்ப்பு மற்றும் நான்கு விலகல்களோடு இந்த திட்டத்துக்கு பச்சை கொடி காட்டியுள்ளது. அடுத்த நான்கு ஆண்டுகளுக்கான இந்த பட்ஜெட்டில் நூற்றி இருபத்தி இரண்டு தசம் ஆறு மில்லியன் பிராங்குகளின் முக்கிய நிதி கடன் அடங்கும். இது நான்கு முக்கிய துறைகளை மையப்படுத்துகிறது. வருகையாளர் ஆதரவு, வசதி மற்றும் கட்டட அடுக்குகள், சர்வதேச கூட்டாண்மைகள் மற்றும் புதிய தொழில்நுட்பங்களின் நிர்வாகம் என்பன இதில் அடங்கும். இந்த நிதி வெளிநாட்டு திட்டங்களுக்கோ நாட்டுக்கு வெளியே செயல்படும் என்ஜிஓக்களுக்கோ வழங்கப்படவில்லை என்பதை அறிக்கை வழங்கிய மத்தியாஸ் மைக்கேல் தெளிவுபடுத்தினார். இது வளர்ச்சி உதவிக்கு அல்ல, மாறாக சுவிட்சர்லாந்தை சர்வதேச அமைப்புகளை நிரந்தர தளமாக நிலைநிறுத்தும் அரசியல் திட்டம் என அவர் விளக்கினார். சர்வதேச அளவில் அதிகரித்து வரும் போட்டி இந்த உத்தரவாதம் ஏன் அவசியமானது என்பதை சுட்டிக்காட்டுகிறது. ஐநா அமைப்புகளின் பட்ஜெட் கடுமையாக குறைக்கப்பட்டதன் விளைவாக பல பணியிடங்கள் நியூயார்க் மற்றும் ஜெனீவாவிலிருந்து குறைந்த செலவுடைய தெற்கு பகுதிகளில் உள்ள புதிய மையங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளன என்று செனட்டர் கார்லோ சோமர்கா குறிப்பிட்டார். ஜெனீவாவில் மட்டும் இதுவரை சுமார் மூவாயிரம் பணியிடங்கள் நீக்கப்பட்டுள்ளன. மேலும் பெரும் நிதி வளம் கொண்ட நாடுகள் மற்றும் நகரங்கள், குறிப்பாக கட்டார் போன்றவை சர்வதேச மாநாடுகளையும் அமைப்புகளையும் தங்கள் நாட்டுக்கு ஈர்க்கும் முயற்சிகளை அதிகரித்துள்ளன. இது ஜெனீவாவின் நிலையை நேரடியாக பாதிக்கும் வகையில் புதிய போட்டிச் சூழலை உருவாக்கியுள்ளது. சர்வதேச ஜெனீவா தற்போது ஒரு நெருக்கடி நிலையை கடந்து வருவதாகவும் அதை சமாளிக்க குறுகிய மற்றும் நடுநீண்ட காலத்தில் போதுமான வளங்கள் தேவைப்படுவதாகவும் கூட்டாட்சி அமைச்சர் இக்னாசியோ காசிஸ் எச்சரித்தார். யூனிசெஃப் தனது பிராந்திய அலுவலகத்தை ஜெனீவாவிலிருந்து ரோம் மற்றும் அமானுக்கு மாற்ற முடிவு செய்திருப்பதை அவர் எடுத்துக்காட்டினார். ஜெனீவா என்பது வெறும் சர்வதேச அமைப்புகளின் மையம் மட்டுமல்ல, அது சுவிட்சர்லாந்தின் வெளிநாட்டு கொள்கைக்கான முக்கிய மேடை, உலக அளவிலான உரையாடலின் பிரதான தளம். மேலும் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் ஒரு சதவீதத்தை கொண்ட பங்களிப்பாளரான பொருளாதார சக்தியாகவும் விளங்குகிறது என்று காசிஸ் மேலும் வலியுறுத்தினார். இந்த நிதி ஒதுக்கீடு சுவிட்சர்லாந்து சர்வதேச அரங்கில் தன் போட்டித்திறனை தக்க வைத்துக் கொள்ள எடுத்துள்ள முக்கியமான படியாக கருதப்படுகிறது. சிறுவயது குழந்தையை தண்ணீரில் தனியாக விட்டுச் சென்ற ஓர் இளம் தம்பதிகள் வழக்கு சூரிச் டில்ஸ்டாஃப் மாவட்ட நீதிமன்றத்தில் திங்களன்று விசாரணைக்கு வந்தது. சொல்லப்பட்ட தகவலின்படி இந்த தம்பதிகள் தங்களுடைய இரண்டு சிறுவர்களை கவனமின்றி நீச்சல் குளத்தில் விட்டுச் சென்றார்கள். அவர்கள் சில நிமிடங்களுக்கு வெளியில் பல்கனியில் புகைப்பிடிக்கச் சென்றனர். வழக்கறிஞர்களின் அறிக்கையின்படி தம்பதிகள் மீண்டும் நீச்சல் குளம் அருகே திரும்பும் போது ஆறு மாதத்துக்குள்ளுள்ள இளம் குழந்தை முழுமையாக நீரில் மூழ்கிய நிலையில் கண்டனர். உடனடியாக குழந்தையை காப்பாற்றி முதலுதவி செய்து கொண்ட தாயார் சரியான நேரத்தில் மீட்பு முயற்சிகளை மேற்கொண்டார். இதனால் குழந்தை உயிருடன் மீண்டது. சர்வதேச சட்டத்தின்படி இது பாதுகாப்பற்ற நிலையில் விட்டுச் செல்லும் குற்றம் எனப்படும் குற்றச்சாட்டில் வருவதாக கூறப்படுகிறது. இது உதவி குறைந்த ஒருவரை அபாயகரமான சூழ்நிலையில் விட்டுச் செல்லும் செயல்பாட்டு குற்றமாகவும் கருதப்படுகிறது. சம்பவம் சுவிட்சர்லாந்து ஜூரிச் பகுதியிலே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் வசந்த காலத்தில் நடைபெற்றது. சிறுவர்களின் பாதுகாப்புக்கு பெற்றோரின் கவனம் இல்லாத நிலை சமூகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நீதிமன்றம் இவ்வாறு குற்றச்சாட்டை விசாரித்த போது தம்பதிகள் முந்தைய கட்டளை எதிர்த்து விசாரணை முன்னெடுத்தனர். இந்த குற்றச்சாட்டின் வழக்கு பெற்றோர்களின் பொறுப்புணர்வு, குழந்தைகளின் பாதுகாப்பு மற்றும் சமூக நெறிமுறைகள் குறித்த முக்கிய பாடங்களை காட்டுகிறது.
சுவிட்சர்லாந்தின் சூரிச்சில் நடந்த டிராம் விபத்தில் எண்பத்து ஐந்து வயது அமெரிக்க சுற்றுலா பயணி உயிரிழந்த வழக்கில் ஐம்பத்து ஐந்து வயது டிராம் ஓட்டுநர் எதிர்வரும் புதன்கிழமை மாவட்ட நீதிமன்றத்தில் ஆஜராகிறார். அவர் மீது கவனக்குறைவால் ஏற்பட்ட தீவிர விளைவுகள் என்ற குற்றச்சாட்டு உள்ளதாக வழக்கறிஞர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த துயர சம்பவம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் முப்பதாம் தேதி சூரிச்சின் பதினான்காம் வழித்தட டிராமில் நடந்தது. ஹோட்டலை விட்டு வெளியே வந்தவுடனேயே முன்பு வரும் டிராமை கவனிக்காமல் பாதையை கடந்த அமெரிக்க சுற்றுலா பயணி டிராம் மோதியதில் மோசமாக காயமடைந்து நான்கு நாட்களுக்கு பிறகு மருத்துவமனையில் உயிரிழந்தார். குற்றப்பத்திரிகையின்படி டிராம் ஓட்டுநர் மோதுவதற்கு இருபத்தி மூன்று மீட்டர் தூரத்தில் எச்சரிக்கை மணி அடித்தாலும் எண்பத்து ஐந்து வயது முதியவர் தொடர்ந்து டிராம் வருவதை கவனிக்காமல் இருந்தார். என்றாலும் ஓட்டுநர் அதே வேகத்தில் பயணம் செய்ததோடு கடைசி நேரத்தில் திடீர் பிரேக் அடிக்க நேர்ந்ததாக விசாரணையில் குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓட்டுநர் தாமதமின்றி வேகத்தை குறைத்து முன்கூட்டிய பிரேக் அடித்திருக்க கூடும். அப்படி செய்திருந்தால் இந்த விபத்தை தவிர்க்க முடிந்திருக்கும் என பொது வழக்கறிஞர் விவாதித்தார். எனவே அச்செயல் செய்யாமல் தவறியதால் அவர் மீது தண்டனை விதிக்க வேண்டும் என கோரப்பட்டுள்ளது. அவருக்கு தினசரி நூற்றி இருபது சுவிஸ் பிராங்க்ஸ் வீதம் தொன்னூறு நாட்கள் வரையில் நிபந்தனை அபராதம் கோரப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் பாதுகாப்பு தரப்பின் வாதங்கள் நீதிமன்றத்தில் தான் முன்வைக்கப்பட உள்ளன. சூரிச்சில் டிராம் மற்றும் பொது போக்குவரத்து தொடர்பான விபத்துகள் மிக அரிதாக நடைபெறும் என்றாலும் சுற்றுலா பயணிகளின் அதிக வரவு, நகர மைய போக்குவரத்து நெரிசல் ஆகியவை சில நேரங்களில் அபாயங்களை அதிகரிக்கும் என்று உள்ளூர் ஊடகங்கள் குறிப்பிடுகின்றன. சூரிச்சின் பாதுகாப்பான பொது போக்குவரத்து முறையை மேலும் மேம்படுத்த தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளனவா என்பதையும் இந்த வழக்கு மீண்டும் கேள்விக்குறியாக்கியுள்ளது. சுவிட்சர்லாந்தின் பேர்ன் கண்டோனில் திருடப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் மூன்று வாகனங்கள் சனிக்கிழமை காலை நியூ நெபோக் மற்றும் வாட் பகுதிகளில் காவல்துறையால் தடுத்து நிறுத்தப்பட்டன. சம்பந்தப்பட்ட மூன்று இளைஞர்களும் தற்போது காவலில் உள்ளனர். இந்த சம்பவம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் ஆறாம் தேதி காலை சுமார் எட்டு இருபத்தி ஐந்து மணிக்கு நடந்தது. பேர்ன் கண்டோன் போலீஸ் ரோந்து படை ஏ ஒன் நெடுஞ்சாலையில் விலியோ ரோல்ரிக்கன் பகுதியில் கார்சஸ் நோக்கி செல்கையில் அதிக திறன் கொண்ட என்ஜின்களுடன் வேகமாக ஓடிய மூன்று வாகனங்கள் அவதானத்துக்கு வந்தன. காவல்துறையினர் பின்தொடர முயன்ற போதும் அதிகப்படியான வேகத்தால் அந்த துரத்தல் நிறுத்தப்பட்டது. பின்னர் வாகனங்கள் ஆவச்சஸ் நோக்கி தப்பிச் சென்றதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பின்னர் செய்யப்பட்ட ஆரம்ப விசாரணையில் பேர்னில் சமீபத்தில் திருடப்பட்டதாக தகவல் வந்த மூன்று கார்கள் இவைதான் என உறுதி செய்யப்பட்டது. பல கண்டோன்களின் காவல்துறை இணைந்து செயல்பட்டதால் சந்தேகத்துக்குரிய ஓட்டுநர்கள் நியூனபக் மற்றும் வாட் பகுதிகளில் வெற்றிகரமாக தடுத்து நிறுத்தப்பட்டனர். பின்னர் அவர்கள் பேர்ன் காவல்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டதோடு வாகனங்கள் பாதுகாப்பாக பறிமுதல் செய்யப்பட்டன. கைது செய்யப்பட்டவர்களின் வயது பதினெட்டு மற்றும் இருபத்தி நான்கு ஆகும். இவர்கள் மீது வாகன திருட்டு மற்றும் தொடர்புடைய குற்றச்சாட்டுகள் குறித்து நீதிமன்றத்தில் நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. மேலும் இவர்கள் பிற வாகன திருட்டுகளிலும் தொடர்பு உள்ளவர்களா என்பது குறித்தும் விசாரணை தொடர்கிறது. இந்த நடவடிக்கையில் பேர்ன், பிரபக், நியூனபொக் மற்றும் வாட் கண்டோன்களின் காவல்துறைகள் ஒருங்கிணைந்து செயல்பட்டன. சுவிஸ் காவல்துறை துரிதமான ஒத்துழைப்பும் தொழில்நுட்ப கண்காணிப்பும் சமீப காலத்தில் வாகன திருட்டு சம்பவங்களை குறைக்க முக்கிய பங்கு வகிக்கின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது.
சூரிச் கேண்டோனில் நவம்பர் மாதம் மட்டும் முன்னூறுக்கும் மேற்பட்ட வாகன விலங்கு மோதல் சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. குளிர்காலம் தொடங்கியுள்ள இந்த காலகட்டத்தில் காட்டு விலங்குகளின் நடமாட்டம் அதிகரிப்பதால் சாலைகளில் விபத்து ஆபத்து உயர்ந்துள்ளதாக அதிகாரிகள் கூறுகின்றனர். சூரிச் கேண்டோன் காவல்துறை ஓட்டுநர்கள் அதிக கவனத்தோடு பயணம் செய்ய வேண்டும் எனவும், குறிப்பாக வனப்பகுதிகள் மாலை நேரம் மற்றும் விடியற்காலங்களில் விலங்குகள் திடீரென சாலையில் தோன்றும் வாய்ப்பு அதிகம் எனவும் எச்சரித்துள்ளனர். குளிர்காலத்தில் காட்டு விலங்குகளோடு வீட்டுத்தாய் விலங்குகளும் சாலைக்கு வந்து விடுவது அரிதல்ல. போலீஸ் பரிந்துரைகளின்படி வாகனம் ஓட்டும் போது வேகத்தை நிலைமைக்கு ஏற்ப குறைப்பது, எச்சரிக்கை பலகைகளை கவனிப்பது, சாலையோரம் விலங்குகள் நடமாடுகின்றனவா என்பதை அடிக்கடி கவனித்து செல்வது மிக முக்கியமாகும். திடீர் நிலை ஏற்பட்டால் திருப்பி தவிர்க்க முயலாமல் நேரடியாக பிரேக் அடிப்பதே பாதுகாப்பானதென்றும் போலீஸ் விளக்குகிறது. எந்த காரணத்துக்காகவும் மோதல் நிகழ்ந்தால் வாகனத்தை நிறுத்தி ஒன்று ஒன்று ஏழு என்ற அவசர எண் அழைப்பதோடு விபத்து இடத்தை பாதுகாப்பாக குறியிட்டு வைத்தல் அவசியம் என்றும் கூறப்படுகிறது. காயமடைந்த விலங்கை தொடக்கூடாது. இது வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்துக்கும் ஓட்டுநர் பாதுகாப்புக்கும் முக்கியமானது. சம்பவத்தை அறிவிக்காமல் இடத்தை விட்டு சென்றால் அபராதம் விதிக்கப்படும். போலீஸ் கூறுகையில் ஓட்டுநர்கள் அதிக கவனத்தோடு இருந்தால் பல விபத்துகளை தவிர்க்க முடியும். இது விலங்குகளின் உயிரை காக்கவும் பயணிகள் பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் உதவும் என அதிகாரிகள் வலியுறுத்துகின்றனர். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.